ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பூசம் நட்சத்திரத்திற்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். கடக ராசியில் உள்ள ஒரு முழு நட்சத்திரம், சனியின் முதல் நட்சத்திரம்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனீஸ்வர பகவானே. சனீஸ்வர பகவான் அப்படின்றது வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பாரபட்சமின்றி சரியான தீர்வு தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரமாக இது இருக்கிறதுனால அந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போவுமே வந்து ஒன்று இவங்க வந்து தாமதம், ரொம்ப மெதுவாக செயல்படுவாங்க. எதுலுமே வந்து வேகமாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக ஆற அமர எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட நிதானமாக தான் செயல்படுவாங்க. வேகம்ன்றதே இவங்கக்கிட்ட இருக்காது. ஓகேங்களா? இல்லை இவங்க வேகமாக இருக்காங்க, ஆனால் இவங்க செய்யக்கூடிய செயல் அனைத்துமே வந்து பொறுமையாக தான் இருக்கும், வேகமாக இருக்காது. அதில் சரியான வேகம் இருக்காது. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பொறுமை அப்படின்றது அவர்களுக்கு சில வேளைகளில் மனதளவில் வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இவங்க வந்து சுறுசுறுப்பாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும், ஆனால் இவர்களுக்கு நடக்கக்கூடிய செயல் என்னவோ ரொம்ப பொறுமையாக இருக்கிறதுன்னு காரணமாக அதீத வெறுப்படைவார்கள். வாழ்க்கையில் ஒரு பிடிமானமற்ற நிலை. ஏன்னா கடந்த சில ஆண்டுகள் அதுதான் வந்து உண்மையும் கூட. பல பிரச்சனைகள், அடிமேல் அடி விழுந்திருக்கும், ஏமாற்றங்கள், அதீத கஷ்டங்கள், மனக்கவலை, மன வேதனையுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையே இல்லை. அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு நிறைவு இருக்காது. பொதுவாகவே இவர்களுடைய வாழ்க்கையின் சூழல் கடந்த சில வருடங்களாகவே வந்து பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கும். ப்ராப்ளம்ஸ் ரொம்ப அதிகம். ஆனால் சில விஷயங்களில் வந்து இவங்க வந்து கிடைக்க வேண்டிய அந்த பலாபலன்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். இன்றைக்கி கிடைக்க வேண்டியது இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. இவங்க நினைக்கிற மாதிரியோ அல்லது இவங்க எதிர்பார்க்குற மாதிரியோ எதுவும் இவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக சாதகமாக கிடைச்சிடாது, அமைஞ்சிடாது. கால தாமதம், கால விரயம் மிகுதியாக இருக்கும். இன்றைக்கி நடக்க வேண்டிய வேலை, இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலை நாளைக்கு முடிப்பாங்க. அது அவங்க சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை நேரம் அவங்களுக்கு அந்த மாதிரி கொண்டு போய் விடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இதெல்லாம் கடந்த காலகட்டம் இவ்வளவு கஷ்டங்கள், அடிமேல் அடி விழுந்திருக்கும், ஏமாற்றம், தொல்லை, தொந்தரவு, கஷ்டங்களின் உச்சத்தை அடைஞ்சிருந்தாலும் இந்த ஆண்டு எப்படிங்க இருக்குது, அதுக்கு பலனை சொல்லுங்கன்ற மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் உண்டுங்க, படிப்படியான முன்னேற்றமும் உண்டு. ஆனால் நிதானமாக தான் அது இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரே நாளில் கொண்டு போய் டாப்பில் வைக்கிற வாய்ப்புலாம் குறைவு தான். ஆனால் ஒரு ஸ்டேபிளாக ஒரு முன்னேற்றம் உண்டு. ஆனால் அது வந்து படிப்படியாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உடனடியாக லிஃப்ட் வச்சு சடனாக பத்தாவது ஃப்ளோருக்கு தூக்கிட்டு போய் விடுறது கிடையாது. படிப்படியாக ஏறி அந்த பத்தாவது ஃப்ளோருக்கு போகலாம். அந்த மாதிரியான ஒரு நேரம் தான். உழைப்பால் உயர்வு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உழைப்பை நீங்கள் முழுமையாக நம்புறீங்களோ, உங்கள் உழைப்பை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு இருக்கும். விடாது முயற்சி செய்யணும். ஒரு நல்ல விஷயமாகட்டும், ஒரு செயல், நீங்கள் வந்து ஒரு மாணவ மாணவிகள்னு வச்சுக்கலாம், படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்குள்ளே இருந்து ஒரு வேகம் வெறி இருக்கணும். உங்களுடைய இலக்காக அது இருக்கணும். அந்த வேகம் வெறி தான் உங்களை அதை அந்த பயணம் என்பதை சுறுசுறுப்பாக கொண்டு போகும். புரியுதுங்களா? அதனால் கூடுதல் கவனம் தேவை. நேரத்தை வீணாக்காதீங்க. உங்கள் நேரம் பொன் போன்றது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு சரிவர பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக நீடித்திருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் நேரத்தை வீணாக்கிட்டுன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அந்த நேரத்தை சரி அந்த வீணாக்கின நேரத்தை சரி பண்ணணும்னா இருக்கிற நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினா அதை மாற்றி அமைக்க முடியும். அதனால் எப்போவுமே வந்து நேரத்தை நினச்சி பயப்படாதீங்க. சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு அந்த கஷ்டம் நீங்கும். இன்றைக்கி சில துன்பங்கள் இருக்குது, நிச்சயம் நாளைக்கு அந்த துன்பம் ஒரு தீர்வு காணும். பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. வாழ்க்கை ஒரு வட்டங்க. இன்றைக்கி பிரச்சனை நாளைக்கு நல்லது தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ க்ரோத் உண்டு. உங்கள் உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் இந்த பூசம் நட்சத்திரம் கூடுதல் விழிப்புடனும் கூடுதல் கவனத்துடனும் செயல்படுவதன் மூலமாக நிச்சயமாக வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, நல்ல செழிப்பு, நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவாங்க. பொருளாதார மாற்றங்களை நிச்சயமாக வந்து இவங்க அடைய முடியும். பொக்கிஷமான காலமே இது. நேரத்தை வீணாக்க வீணாக்க உங்களுடைய பொக்கிஷத்தை நீங்கள் இழக்கிறதுக்கு சமம். அதாவது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்கள் பாக்கெட் ரப்பணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு கூடுதலாக உழைக்கணும். ஹார்ட் ஒர்க் இருக்கணும். எதையுமே பெருசாக பொ பொருட்படுத்தக்கூடாது. உங்களை யார் குறை சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவன் நிச்சயமாக உங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்பான். நீங்கள் கொஞ்சம் ஜாலியாக இருக்கீங்கன்னா உங்களை பிடிக்கலன்னா உடனே குறை சொல்லுவான். அவன் சொல்கிறவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான், அவன் அங்கேயே தான் இருப்பான் சொல்லிட்டு. அவனை கடந்து நீங்கள் உங்கள் முன்னேற்றத்தில் முழுமையாக கவனம் செலுத்தி உங்களுடைய வளர்ச்சியின் மீது நம்பிக்கை வைக்கணும். தன்னம்பிக்கையோடு இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. பூசம் நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியது எல்லாமே வந்து கொஞ்சம் காலதாமதமாக தான் இருக்கும். திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், சிலருக்கு திருமணம் நடந்துடும், குழந்தை பாக்கியம் இருக்காது, அல்லது குடும்பம் அமையும், குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூர் அல்லது வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருப்பாங்க. கிடைப்பதை உடனடியாக அனுபவிக்க இயலாது. கிடைக்கும், பொறுமையாக தான் கிடைக்கும் எல்லாமே. படிப்பு அவங்க நினச்ச வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காலதாமதம், அவங்க நினச்ச ரிசல்ட்டு கிடைக்காது. இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் தடைப்படும். காதலிப்பாங்க, காதல் தோல்வியும் அடைவாங்க, அல்லது காதல் திருமணம் தோல்வியில் போய் முடியும், அல்லது காதலிச்சு திருமணம் பண்ணுவாங்க, அது பெரிய நிறைவு தராது, வாழ்க்கையே வெறுத்துருவாங்கன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே வந்து மேக்ஸிமம் அகெயின்ஸ்டாக தான் இருக்கும், ஒரு நிறைவு கொடுக்காது இவங்களுக்கு. அப்போ அந்த நிறைவு அப்படின்றது அங்கே இல்லாத பட்சத்தில் அது ஒரு பெரிய திருப்தியாக இருக்காது, வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பு இருக்காது, வெறுப்பே மிகுதியாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை சூழல் இருக்கவே இருக்காது. தொல்லையும் தொந்தரவும் துன்பம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். சரி, இந்த ஆண்டு எல்லாமே வந்து மாறும்ன்றது எல்லாமே நிச்சயமாக நிதர்சனமான உண்மை தான்.
ஒரு வகையில் உங்களுடைய முயற்சிகள் இனி முழுமையாக பலிதமாகும். வேலை, தொழில், வியாபாரம் வெற்றி கிட்டும். காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவி படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனங்கள், பொதுவாகவே உங்களுக்கு வண்டி வாகனங்கள் அமையுது அப்படின்னா புது வாகனம் வாங்குவாங்க. வாங்கின ஓரிரு நாட்களே ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கோடாவது ஒரு கீறலாவது விழும். எப்படியாவது ஒரு சின்ன கீறலாவது விழும் அதில். ஓகேங்களா? ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வச்சிங்களேன், கடனை உடனே வாங்கி கட்டுவாங்க. கடைசியில் வந்து அந்த வீடுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கே வந்து கஷ்டப்படுவாங்க. கடனை வாங்கிட்டு அந்த கடனுக்கு வட்டி கட்டுறது, அதுக்கு மேலே வட்டிக்கு வட்டின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு நிலைக்கு மேலே இவங்க அனுபவம் சொந்த காலில் நிற்பாங்க. அது நிச்சயமாக உண்மை. ஒரு ரூபாயாக இருந்தாலும் இவங்களுடைய உழைப்பு அதில் நிறைவாக இருக்கும். உழைக்காத காசு இவர்களுக்கு நிற்காது, நிலைக்காத தான் உண்மையும் கூட. அடுத்தவங்களை ஏமாற்றிலாம் இவங்க வாழ்க்கையில் பிழைப்பு நடத்தினாங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் ஏமாத்துறதை இழப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை. ஏன்னா இவங்க நட்சத்திரநாதன் சனீஸ்வர பகவான் நியாயத்துக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்களாக தான் இவங்க வாழ முடியும். அதுதான் இவங்களுக்கு நிலச்சிருக்கும். அடுத்தவங்களை ஏமாற்றி பிழைக்கணும்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக அது இவர்களுக்கு நிலைக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு வகையில் இவங்க நல்ல குணம் இருக்கும், நல்ல குணவானாகவும் இருப்பாங்க. ஏன்னா அதீத நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவங்க எப்போவுமே வந்து குணம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. என்னதான் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலும் அவங்களுடைய மனசு மென்மையானதாக இருக்கும், தன்னம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்தை கண்டு பெருசாக மனதில் வருத்தம் கொள்ள மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க. இந்த ஆண்டு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். தொழில், வியாபாரம் அது சார்ந்த விஷயங்களும் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய முயற்சியில் முழுமையாக கவனம் செலுத்தணும். ஒரு முறை முயற்சி செஞ்சு தோத்துட்டாங்கன்னா மீண்டும் அந்த தவறை திருப்பி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் பட்சத்தில் அனைத்திலும் வெற்றி கிட்டும், நல்ல வளர்ச்சி இருக்கும், பொருளாதார மாற்றம் இருக்கும், யோகம், ஏற்றம், மன மகிழ்ச்சி ஏற்படும், சுப காரியங்கள் சுப காரியம் கைகூடுவது, வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவது, தொலைதூர பயணங்கள் நன்மை தருவது, குலதெய்வ அருள் கிட்டுவது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, சில நல்ல காரியங்களில் முன் நிற்பது, தலைமை தாங்குவது என நல்ல விஷயங்களாகவே இருக்கும். மன நிறைவே நிச்சயமாக இதில் நீடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலன்களை இந்த ஆண்டில் ஓரளவுக்கு பெறுவீங்க. அதற்கு ஒரு ஆரம்ப முற்று ஆரம்ப புள்ளினே கூட வந்து சொல்லலாம். முற்றிலும் உங்களுக்கு இருந்த அந்த கஷ்டங்கள் இனி நீங்கும். நல்லதொரு காலம் அமையும். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நல்ல ஒரு விடிவு காலமாக இது நிச்சயமாக அமையும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.